மதுரை மாவட்டம் சொரிக்கான்பட்டி திருப்பரங்குன்றம் பகுதியில் வசித்து வரும் சந்திரன் என்பவர் கோழி பண்ணை வைத்து நடத்தி வராரு. இந்த பண்ணையில் கூலி தொழிலாளியாக தென்காசியை சேர்ந்த கண்ணன், கேரளா மாநிலம் புனலூரை சேர்ந்த கலா சூர்யா வேலை பார்த்து வந்திருக்காங்க. இதில் கலாவுக்கு முன்னதாகவே திருமணம் முடிந்ததாகவும் தெரிய வந்திருக்கு. இதனிடையே கண்ணன் கலா இருவரும் காதல் மலரவே இருவரும் கடந்த 2 மாதங்களுக்கு முன்னதாக திருமணமும் செஞ்சிருக்காங்க. கலா தன்னுடன் 2 வயது குழந்தையையும் அழைத்து வந்து வாழ்ந்து வந்திருக்காங்க. இவர்களின் உல்லாச வாழ்க்கைக்கு 2 வயது குழந்தை சிவானி தொந்தரவாக இருப்பதாக கண்ணன் நினைச்சிருக்காரு. இதனால் அடிக்கடி துன்புறுத்தி வந்த நிலையில் கடந்த 20 நாட்களுக்கு முன்னதாக கலா சூரிய கடைக்கு சென்றிருந்த போது குழந்தையின் கழுத்தை நெரித்து கொலையும் செஞ்சிருக்காரு. இது குறித்து அறிந்த கலா சூர்யாவும் தனது கணவனின் செயலை தட்டி கேட்காமல் அவருடன் சேர்ந்து குழந்தையை அருகில் இருக்கும் காட்டுப்பகுதியில் வீசியும் இருக்காங்க. இந்த நிலையில் இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டு தனது தாய் வீட்டிற்கு கலா சென்றிருக்காங்க. அப்போது குழந்தை குறித்து உறவினர்கள் கேட்கவே முன்னுக்கு பின் முரணாக பதில் அளித்ததால் சந்தேகமடைந்த கலாவின் தாய் சத்யா கேரளா மாநிலம் புனலூர் காவல் நிலையத்தில் புகாரும் கொடுத்திருக்காங்க. இதனையடுத்து கேரள மாநில காவல்துறையினர் செக்கனூரணி காவல்துறையினரிடம் இணைந்து நடத்திய விசாரணையில் குழந்தையை கொலை செய்து வீசிய அதிர்ச்சி தகவல் தெரிய வந்திருக்கு. மேலும் காட்டுப்பகுதியில் எலும்பு துண்டுகளாக கிடந்த குழந்தையின் சடலமும் மீட்கப்பட்டிருக்கு. இந்த சம்பவத்தை தொடர்ந்து கண்ணன் மற்றும் கலா ஆகிய இருவரும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவர்களிடம் விசாரணை நடந்து வருகிறது. கலாவுக்கு கண்ணன் 3வது கணவர் என்பது, 2வது கணவருக்கு பிறந்த குழந்தை சிவானி என்பதும் இந்த விசாரணையில் தெரிய வந்திருக்கு. ஸோ இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.